இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல அஸ்ட்ராலஜி டிப்ஸ் நம்ம என்ன வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ரொம்ப கஷ்டமா இருந்துட்டு இருக்கு சார், பண வரவே வீட்டுல நிக்க மாட்டேங்கிறது, ரொம்ப மன வருத்தப்பட்டுன்னு இருக்கேன், என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, மன கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், மனசுல சங்கடங்கள் இருக்கு. பணம் இருந்தது அப்படின்னு சொன்னா குழந்தைய நல்ல இடத்துல படிக்க வைப்பேன், பணம் இருந்தது அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு வீடு வாங்குவேன், பணம் இருந்தது அப்படின்னு சொன்னா 4 பேருக்கு உதவி செய்வேன், பணம் இருந்தது அப்படின்னு சொன்னா என்னால ஒரு 10 பேருக்கு பிரயோஜனமாயின்னு இருக்கும்னு வருத்தப்படுறவா, பண கஷ்டம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவா, சொந்தக்காரெல்லாம் நன்னா இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டுண்டு தனக்கு இல்லையேன்னு சொல்லி வருத்தப்படுறவாளுக்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு பணம் கிடைக்கிறதுக்கும் பணம் இல்லையேன்னு வருத்தப்படுறவாளுக்கு நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன பிராயஸ்தம் பார்க்கறலா, ரொம்ப அதி அற்புதமானது. ஆதிசங்கர பகவத் பாதால் ஒவ்வொரு வீடுகள்லையும் போய் அந்த காலத்துல பிக்ஷா முறை அப்படின்றது இருந்தது. அந்த பிக்ஷா தர்மத்துக்கு ஏற்றாற் போல அவர் என்ன பண்றது, பகவத் பிக்ஷாம் தேகி அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயோ ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு இருக்கா. ஒரு அம்மா கிட்ட வீட்டுல எதுவுமே கிடையாது, தண்ணி கூட தப்பின்னு இருக்கக்கூடியதுதான் இருந்துட்டு இருக்கு, அதனால தண்ணி கூட கிடையாத நிலைகள் தான் இருந்துட்டு இருக்கு, ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தா. ஆனா எட்டி பாக்குற இந்த குழந்தைய பார்த்தா சாட்சாத் சிவரூபமாகவே இருக்கு. இந்த குழந்தைக்கு நம்ம இல்லேன்னு எப்படி சொல்றது? அந்த காலத்துல அந்த தர்மம் இருந்தது, இல்லேனே சொல்றது கிடையாது. வீட்டுல ஏதாவது இல்லைன்னா நிறைஞ்சிருக்குன்னு சொல்றதா நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி எப்படி இல்லைன்னு சொல்றதேன்னு சொல்லும் போது பக்கத்து அடுத்த வீட்டுக்கு வந்தாச்சு, அடுத்து வா வீடு, அதுக்கு அடுத்த வீடு வா வீடு. ஐயோ குழந்தை வந்துடுத்தே எப்படி சொல்றதுன்னு கேட்கறா. எங்கேயும் எங்கேயும் ஆடுறா, அங்கேயும் எங்கேயும் பாக்குறா, எதுவுமே கிடைக்கல. கடைசியில பார்த்து விட்டேன் அப்படின்னு சொன்னா நெல்லிக்கனியை தான் அந்த இடத்துல பார்த்திருக்கா. இந்த நெல்லிக்கனியை எடுத்து அந்த குழந்தைக்கு முன்னாடி வந்து இந்த குழந்தை பகவத் பிக்ஷாம் தேகின்னா குடுகுடுன்னு ஓடி வந்து நெல்லிக்கனியை பொறிச்சுன்னது, இல்லை குழந்தை, எங்க ஆத்துல எல்லா காரியமும் ஆயிடுத்தோ, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாச்சு, நிறைவா இருக்கு, அதனால இந்த நெல்லிக்கனின்னு கொடுக்கும் போதே கண்ணுல இருந்து சொட்டி அழுது அந்த குழந்தை கையில விழுந்துதான். அப்போ கண்ணை நிமிர்ந்து பார்க்கற அந்த குழந்தையும் அழுதுன்னு இருந்துதான். வீட்டுல எதுவுமே இல்லாம சிரமப்பட்டு இருக்கிற உனக்கு எனக்காக இந்த நெல்லிக்கனியை கொடுக்குறேலே, உனக்கு அம்பாள் வந்து இவ்வளோ சிரமத்தை கொடுத்துட்டாளேன்னு சொல்லி அம்பியை நோக்கி கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறாராம். சரசஜன்லயே சரோஜாஸ்தே தவளதராம் சுகந்தமாள் சோபே பகவதி அறிவல்லபே மனோக்ஞே திரிபுவன பூதஹரி பிரசீதமக்கியம் விஷ்ணுமக்ஷீம் சமாம் தேவி மாதவீம் மாதப்பிரியா லக்ஷ்மீம் பிரேஷகீம் தேவியும் நமாமி அச்சுத வல்லபாம்னு சொல்லிட்டு இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை முழுசா பாடுறா. அங்கங்கரேன்னு ஆரம்பிச்சு அந்த மந்திரத்தை பூரா பாடுறார். அப்படி பாடும்பொழுது மகாலட்சுமி ஆஹா ஆதிசங்கர கூப்பிடுறாரேன்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து அனுகிரகம் பண்றா. அம்பாளே, உனக்கு எத்தனையோ விதமான வேலை இருக்கும், இவாளுக்கு நிச்சயம் நீ செல்வம் தருவ, இருப்பினும் என்னுடைய பிரார்த்தனை உங்ககிட்ட இருக்கு, இவாளுக்கு சீக்கிரம் அந்த அனுகிரகத்தை பண்ணோன்ன செல்வம் குளிச்சுதான். அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் இதை சார்ந்துதான் இருக்கு. நெல்லிக்கனி, மலை நெல்லிக்கனியில மாலை கோர்த்து வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சாத்துங்க. 54 நெல்லிக்கனி அல்லது 27 நெல்லிக்கனி, முடியலைன்னா 11 நெல்லிக்கனியை சாத்தி அம்பாளுக்கு மாலையாக சாத்துங்க. இந்த மலை நெல்லி அவ்வளோ விசேஷம் வாய்ந்ததாக இருக்கும். நிச்சயம் நீங்கள் மனசில் நினைத்த காரியங்கள் கைகூடும். தொடர்ந்து 9 வாரங்கள் சாத்தி பாருங்க, செல்வம் செழித்து வரும், நன்மைகள் கூடி வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது.